நாளை உலகெங்கும் உள்ள சமத்துவ போராளிகள் மிகச்சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நாமக்கல் மாவட்ட மைய நூலகத்தில் தோழர் அமல்ராஜ் அவர்கள் மிகச்சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அந்த விழாவில் ஒவ்வொரு ஆண்டும் இங்கு படிக்கின்ற போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பல புத்தகங்களை இந்த மாணவர்கள் பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நன்கொடையாக வழங்கி கொண்டிருக்கிறார். போன ஆண்டு அதே மாதிரி பண்ணோம். இதே இன்றைக்கு இதே ஆண்டு இதே மாதிரி நம்ம மாணவர்களுக்காக கொடையாக வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வுல நம்ம இப்போ கலந்து கொண்டிருக்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு தலைவர். அண்ணல் அம்பேத்கர் மேல சாதிய முத்திரை குத்தப்படுகிறது. அன்பு மாணவர்களே, பெரியோர்களே, இந்து கோட் பில் என்ற 5 கோரிக்கைகளை 1956 அம்பேத்கர் முன்வைக்கிறார். என்ன அதுல முதன்மையான கோரிக்கை என்ன என்றால், பெண்களுக்கு வாரிசுரிமை, பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்கள் 33, இன்னைக்கு நம்ம 30 விழுக்காடு நம்ம அரசு வேலை நம்ம கேட்கிறோம். அந்த கோட்பாட்டை 1956 அன்றைக்கே வைத்து அந்த கோட்பாடு நிறைவேற முடியாம சனாதனவாதிகள் தடுத்ததுனால தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை துச்சமான மதித்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்தவர். இந்தியாவுல முதல் முதலாக ஒரு அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த ஒரு மாமேதை யாருன்னா அம்பேத்கர் தான், வேற யாருமே கிடையாது. பதவியை துச்சமாக மதித்து 1956 இந்த பதவி வேண்டாம், இந்த மக்களுக்கு ஓபிசி சார்ந்த பிசி எம்பிசிகளுக்கு பிற்பட்ட மக்களுக்கு அவர்கள் வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற முதன்மையான கோரிக்கையை வைத்தவர். இன்னைக்கு நீங்க பல பேர் நினைக்கலாம், வேலை வாய்ப்புல பட்டியல் இனத்தவர்களுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு இருக்குது என்று நினைக்கலாம். ஆனால் முதல் முதலாக பட்டியல் இனத்தவர்களுக்கு தான் வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. ஆனா பிந்துவேசர் மண்டல் கமிஷன்ல அம்பேத்கர் ஐயாவுக்கு ஒரு அறிக்கை தாக்கல் பண்றாங்க. இந்தியா முழுக்க உள்ள மக்கள்ல எம்பிசி மக்கள் பட்டியலினத்து மக்களை காட்டிலும் இன்னும் பின்தங்கி கல்வி வேலை வாய்ப்புல சமூக பண்பாட்டு ரீதியில இன்னும் பின்தங்கிய நிலையில இருக்கிறார்கள் என்ற அந்த அறிக்கையை அவர் படித்த பின்புதான் பட்டியலினத்தவர்களுக்கு எப்படி அரசு வேலை வாய்ப்புல சலுகைகள் கொடுக்கப்படுகிறதோ, முன்னுரிமை கொடுக்கப்படுகிறதோ, அதே போல ஓபிசி சமூகத்திற்கும் அரசு வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறார். அது வரலும் என்ன இல்ல, ஓபிசி சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கிடையாது. அதனால பல சாதி தலைவர்கள் மத்தியில, பல ஓபிசி சமுதாயத்தின் மத்தியில அண்ணல் பட்டியலினத்தவர்களுக்காக மட்டும்தான் குரல் கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒருதலை பட்சமான ஒரு சமூக நீதி அவர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த மாதிரி அல்ல, ஒரு ஓபிசி சமுதாயத்திற்கும் பட்டியலின சமுதாயத்திற்கும் அனைத்து இந்திய தேச மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் குரல் கொடுத்த ஒரு மா மேதை அண்ணல் அம்பேத்கர். அதை நீங்க உள்வாங்கிக் கொண்டு வரும் சமுதாயத்துல அண்ணல் அவர்களை பொது தலைவர்களாக உலகெங்கும் இந்த மையம் நூலகத்துல படிக்கிற மாணவர்கள் வெற்றி பெற்ற பின்பு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலையாய கொள்கை. வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி.